அப்படியே துண்டு துண்டாக வச்சு வறுத்துற வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் சாந்து ஊறட்டும்னு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே நானும் ரசம் வச்சுட்டேன். ரெண்டு தடவை போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன பீஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொல்கிற திருக்க மீன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் முழு பீஸாக ஒரே மீனாக பார்த்துருப்பீங்க. இங்கே பாண்டிச்சேரியில் இது மாதிரி துண்டு போட்டும் விற்பாங்க. லேடிஸே வந்து வீட்டுக்கே வந்து மீனவ லேடிஸ் வந்து கொடுப்பாங்க. இது துண்டு போட்டு இது ஒரு துண்டு வந்து, அதாவது இந்த ஒரு துண்டு வந்து 50 ருபீஸ். எனக்கு இது 100 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கே வரும். அதான் எல்லா நாள்லையும் கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். இது அதிகமாக வாடை இருக்காத மீன், மீன் வாடைன்னு சொல்லுவாங்க, ஒரு மீன் கவுச்சன்னுவாங்க. இந்த மீனில் அது கிடையாது. இதில் வந்து இந்த பெறால்லாம் இருக்காது. அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இதில் முள் வந்து குத்துற மாதிரியான முள் இருக்காது. சில மீனில் முள் சுருக்குன்னு குத்தும் பாருங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு மாதிரி போன் டைப்பில் தான் இருக்கும். இது துண்டு பண்ணுறது கொஞ்சம் துண்டு பண்ணுறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட தான் கொடுத்து துண்டு போட சொல்ல போகிறேன். சமைச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீன் அடிக்கடி கிடைக்காது, ஒரே பீஸாக வாங்க முடியாதவங்க இது மாதிரி இங்கே பாண்டிச்சேரியில் இப்படி கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வறுத்து செஞ்சு பார்த்துடலாம். இது கறி துண்டுகள் மாதிரியே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கட் பண்ணுறது தான் கொஞ்சம் நம்ம லேடிஸுக்கு கஷ்டமாக இருக்கும். அங்கேயே கட் பண்ணி தர சொன்னாலும் தருவாங்க. அவங்க கொண்டுட்டு வரவங்க லேடிஸாக இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு இது காலையிலே வந்துருச்சுங்க. இங்கே ஒரு 7 மணிக்கெலாம் அவங்க கொண்டு வந்துடுவாங்க. கூடவே இன்னும் நல்லா நல்ல நல்ல மீன்லாம் எடுத்துன்னு வருவாங்க. நமக்கு எது தேவையோ பார்த்து வாங்கிக்கலாம். 100 ரூபாய்க்கு நீங்கள் பாருங்களேன், எத்தனை துண்டுகள் பாருங்கள்.
இங்கே இது மாதிரி விலைவாசி இருக்குது. இதை நான் ஷேர் பண்ணிக்கணும். இதில் நம்ம அந்த செதில் மாதிரி இருக்கிறத தூக்கி போட்டுடலாம். அது தனியாக எடுத்துட்டாரு. மீதி மட்டும்தான் நம்ம இப்போ வறுக்க போகிறோம். சில பேர் நாங்களே சில நேரங்களில் வறுக்காமல் அந்த இது மாதிரி செய்வோம். சிக்கன் 65 மாதிரிலாம் செஞ்சு போடுவோம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செதில், நம்ம எதை சமைக்க வேணாம், தூக்கி போட்டுடலாம். கட் பண்ணி காக்காவுக்கு போட்டால் நல்லா லட்டு மாதிரி எடுத்துப்பார். இதை நம்ம வாஷ் பண்ணி வறுத்துட போகிறோம். உடனே முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ் இது வேலை. தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நம்ம இதை மசாலா பண்ணிக்கணும். தேவைன்னா பூண்டு தட்டி போடலாம். சில பேருக்கு என்னென்ன தேவையோ அதை உடனே தட்டி, இது உடனே ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் மீன் சமைக்கிறாங்கன்ற ஒரு வாசனையே வராது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடிக்கடி கிடைக்காத மீன் வேறு. அப்படியே நான் சைடில் ரசத்தை அப்படியே ரெடி பண்ணிகினே இருக்கேன். இதையும் வறுத்துடலாம். நமக்கு ரெண்டாவது இதுவும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் தீ ஏற்றுனீங்கன்னா இது லைட்டாக பட்டு பட்டுன்னு அதோடைய கொழுப்புன்னு நினைக்கிறேன் வெடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், திருக்க மீனுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அது ஏதோ ஒரு மீன் நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை அப்படின்னு நினைக்க வேணாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்குது. நான் வேணால் ஒன்றே ஒன்று புட்டு காட்டுறேன், நல்லாயிருக்கும். எலும்பு முள் இதெல்லாம் இருக்காது பார்த்தீங்களா? அது முள் தான், ஆனால் உங்களுக்கு வந்து வாயில் குத்துற மாதிரியான முள்ளாக இருக்காது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடனே ரெடி ஆகிடும். நமக்கு அதை பரவாயில்ல அடிக்கணும் அப்படின்னா கிடையாது. வெட்டி உடனே நம்ம சமைச்சிடலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் ரசம் வச்சுக்கிட்டோம். மதிய சாப்பாட்டுக்கு முடிஞ்சிடுச்சு வேலை. இது 100 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரேட்டையும் மீனையும் பற்றி தான் நான் இதில் ஷேர் பண்ணின்னு இருக்கேன். புது மீன் 2 துண்டாகவும் கிடைக்குது. 100 ருபீஸுக்கு நமக்கு இவ்வளோ பீசஸ்ஸு உடனடியாக நம்ம வீட்டு மதிய சாப்பாட்டுக்கு கிடைச்சிடுது. அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கினேன். Thank you friends, thank you.